எம்பாட்ட சாமி வரும், எங்கேயும் கூட வரும். எந்தாயி தூங்க சொன்ன பாட்டு வரும், எங்கப்ப மூச்சு விட்ட காத்தும் வரும். ஊரான ஊரு வரும், முன்னோரின் பேரு வரும், எங்கூரு கருப்பசாமி ஆடி வரும், எங்கூரு கருப்பசாமி ஆடி வரும், எம்பாட்ட சாமி வரும், எங்கேயும் கூட வரும்.
உங்க விஜய் உங்க விஜய் உயிர் வரனா, உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் கொரோனா, உங்க விஜய் உங்க விஜய் தனியார் இந்த கடல்னா, உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் கொரோனா, உங்க விஜய் உங்க விஜய் தனியார் இந்த கடல்னா, மக்கள் தானே மன்னர்களை உனக்கு காட்ட வரனா.
என் நெஞ்சில் குடியிருக்கும் புதுச்சேரி மக்கள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். வணக்கம், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த ஒன்றிய அரசுக்கு தான் தமிழ்நாடு ஒரு தனி மாநிலம், புதுச்சேரி ஒரு தனி யூனியன் பிரதேசம். அவங்களுக்கு தான் தமிழ்நாடு தனி, புதுச்சேரி தனி, இப்படி எல்லாம் இருப்பாங்க. ஆனா நமக்கெல்லாம் அப்படி கிடையாதுங்க. நாமெல்லாம் வேறு வேறு கிடையாது, நாம் எல்லாரும் ஒண்ணுதான். தமிழ்நாடும் புதுச்சேரியும் தனித்தனியாக இருந்தாலும் நாம் எல்லாரும் ஒண்ணுதான், நாம் எல்லாரும் சொந்தம் தான். வேற வேற வீட்டுல, வேற வேற ஊர்ல, வேற நாட்டுல, வேற ஸ்டேட்ல இருக்கிறதுனால நாம் எல்லாரும் சொந்தங்கள் இல்லைன்னு ஆயிட முடியுமா? அது எப்படி முடியும்? இப்ப பாத்தீங்களா, ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கும் போது அந்த பாச உணர்வு, அதுதாங்க, அது மட்டும்தான். அது இருந்துட்டாலே போதும், வேற எதுவுமே தேவையில்லை. அதனால தமிழ்நாடு, புதுச்சேரி, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா மட்டும் இல்ல, உலகத்துல எந்த மூலையில நம்ம வகையரா இருந்தாலும் அவங்க எல்லாருமே நம்மளோட உயிர் தான், அவங்க எல்லாருமே நம்மளோட உறவு தான். புதுச்சேரினாலே உடனே ஞாபகத்துக்கு வர்றது மணக்குள விநாயகர், அரவிந்தர் ஆசிரமம், வில்லியனூர் மாதான் சொல்லி இவங்க எல்லாரும் ஞாபகத்துல வருவாங்க. அது மட்டும் இல்ல, மகாகவி பாரதியார் அவர்கள் இருந்த மண், பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் பிறந்த மண். ரேஷன் கடைகளே இல்லாத மாநிலம் புதுச்சேரி தான்.
புதுச்சேரி குடிமை பொருள் வழங்கல் துறை மூலம் இன்று ரேஷன் கடைகள் திறக்கப்பட்டன. அத்துடன் தீபாவளிக்கான இலவச பத்து கிலோ அரிசி, ரெண்டு கிலோ சர்க்கரையை ரேஷன் கடை மூலம் வழங்கும் நிகழ்ச்சி மேட்டுப்பாளையத்தில் தற்போது.
மீன்பிடிக்க செல்லும் காரைக்கால் மீனவர்களை அடிக்கடி கைது செய்யும் இலங்கை கடற்படை அவர்களின் படகுகளையும் பறிமுதல் செய்து விடுகிறது. அதனால் நீண்ட போராட்டங்களுக்கு பிறகு அவர்கள் விடுவிக்கப்பட்டாலும் படகுகள் கிடைக்காததால் படு மோசமான நிலைக்கு தள்ளப்படுகின்றனர். இந்த நிலை மாற வேண்டும். நான் மறுபடியும் சொல்றேன், இந்த விஜய் புதுச்சேரி மக்களுக்காகவும் எப்பவும் துணை நிற்பான். புதுச்சேரி மக்களும் என்னை கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷமா என்ன தாங்கி பிடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அதனால இந்த விஜய் தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் குரல் கொடுப்பான்னு நினைக்காதீங்க. அப்படி பண்ணாத தவறு. புதுச்சேரி மக்களுக்கும் சேர்த்து தான் குரல் கொடுப்பான். அது என்னுடைய கடமையும் கூட.
இதெல்லாம் காசு கொடுத்து கூட்ட கூட்டமா? குடிக்க சாராயமும் கடிக்க கருவாடு கொடுத்து லாரி ஏத்திட்டு வந்த கூட்டமா? இதெல்லாம் தானா சேர்ந்த கூட்டம். ஒவ்வொருத்த முகத்துல இருக்கிற ஏக்கத்தை பார். ஒரு நல்ல தலைவர் வரமாட்டானா? ஒரு நல்ல ஆட்சி அமையாதா? ஒரு நல்ல எதிர்காலம் அமையாதான்னு ஏங்கிற ஏக்கத்தை பாரியா? இன்னைக்கு இருக்கிற இளைஞன் எவனை கேட்டாலும் டாக்டர் ஆகணுங்கிறா, இன்ஜினியர் ஆகணுங்கிறா, வக்கீல் ஆகணுங்கிறான். எவனாவது ஒருத்தன் எவனாவது ஒருத்தன் அரசியல்வாதி ஆக இருக்கிறானா? கேட்டா அரசியல் ஒரு சாக்கு.
அவனை முன்னே பின்னே பார்த்திருக்க நீ?
பார்த்தது இல்லையா? கடவுளை பார்த்திருக்கியா நீ?
தமிழ்நாட்டு மக்கள் அவ்வளவு சீக்கிரமா யார் மேலேயும் அன்பு வச்சிட மாட்டாங்க. அப்படி வச்சுட்டா சாகிற வரைக்கும் அந்த அன்பு மாறவே மாறாது.
இல்லை என்று சொன்ன பின்பும் இன்றியமையாது தொல்லை தந்த போதும் எங்கள்.
யார் யா அவரு? எனக்கே அவரை பார்க்கணும் போல.
இல்லை என்று சொன்ன பின்பும் இன்றியமையாது. தொல்லை.